நம் குடும்பத்தில் நாம் மூதாதையுடன் வாழ்ந்து வளர்ந்து வந்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் எடுத்துக்கொண்ட உணர்வுக்கொப்ப அவர்கள் உடல்களில் நோய்கள் வருகின்றது. அவர்கள் உடலை விட்டு பிறந்து செல்லுகின்றனர். ஆனால் அவர் கூட நம் குடும்பத்தில் பழகியவர்கள் அவருடன் எந்த அளவுக்கு அதிகமாக நேசிக்கின்றோமோ அவருடைய உணர்வு நம் உடலில் அதிகமாக சேர்கின்றதோ, அப்படி சேர்ந்து விட்டால் இந்த உடலை விட்டு சேர்ந்து சென்ற அந்த ஆன்மா நம் குடும்பத்திலோ அல்லது நண்பருடன் பழகும் போதோ அந்த உணர்வு அதிகமானால் அவர் உடலுக்குள்ளே தான் வரும். பின் அந்த நோயின் தன்மையை தான் அங்கு உருவாக்குகின்றது. அந்த உடலை வீழ்த்தி விட்டு அந்த நோயின் உணர்வு பெருக்கிய பின் அந்த மனித உடலை விட்டு வெளியே சென்றால் மனிதன் அல்லாத உடலை பெறச் செய்கின்றது உயிர். ஏன்னா பற்றுள்ள உடலுக்குள் சென்று இந்த நோயின் பெருக்கத்தை பெருக்கி அந்த சிந்தனையை அறுக்கச் செய்து இந்த உணர்வுகள் வெளிவந்த பின் மனிதன் அல்லாத உடலை பெறுகின்றது. இதே போல நாம் வாழ்க்கையின் நண்பர்களுடன் பழகுகின்றோம். அதீதமான நட்பின் பழகு அதிகமாகப்படும் போது எங்கேயாவது எதிர்பாராத நோயின் தன்மை கொண்டு இறந்தாலும், எதிர்பாராத விபத்துகள் சிக்கிறாலும், குடும்பத்தில் தன் குடும்பத்தில் நண்பர் அந்த எதிர்பாராத நிலைகளை வெறுப்படைந்து தற்கொலை செய்து கொண்டாலும் துர்மரணம் அடைந்தாலும் நாம் நண்பன் மேல்தான் நம்முடைய எண்ணம் வரும். அந்த உணர்வுகள் அவருடைய உணர்வுகள் நமக்குள் அதிகமாக பதிவாக்கியிருந்தால் நம்ம அமெரிக்காவில் இருந்தாலும் சரி அல்லது லண்டனில் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி போய்விட்டதை என்று எண்ணினால் போல அந்த உணர்வின் தன்மை அதை எண்ணினால் அந்த ஆன்மா நம் உடலுக்குள் வந்துவிடும். பின் துர்மரணம் அடைந்தால் அதன் வழியில் எப்படி அதனுடைய புலம்பல் இருந்ததோ அந்த புலம்பலை நமக்குள் செயல்படுத்தும். மருந்தை குறித்து எது பண்ணால் அதை போல அந்த உணர்ச்சிகள் தோன்றும். தற்கொலை செய்து கொண்டால் அதே உணர்வின் தன்மை நம்மை தற்கொலைக்கு தூண்டும். இதிலெல்லாம் மனிதருக்குள் கவர்ந்து கொண்ட உணர்வுகள் அதிகரித்தால் அந்த ஆன்மா நமக்குள் வந்தால் அதே உணர்வை கவர்ந்து அதே நிலையில் தான் நம்மளை செயல்படுத்தி தற்கொலை செய்யும் போது இந்த உடலை அழித்துவிடும் உணர்வும் போது அதே உடலை வந்து இந்த உடலில் அதிகமாக பெருக்கி இந்த உடலை வீழ்த்தி விட்டு வெளியே சென்றால் முழுமை இல்லாத அறகுறையான மீண்டும் நாயோ நரியோ பாம்போ தேளோ பிறந்துவிடும், பிறக்க செய்துவிடும். ஆகையினால் நாமோ இதை போன்ற நிலைகளெல்லாம் நாம் விடுபடுதல் வேண்டும். சில குடும்பங்களில் பார்க்கலாம் பரம்பரை நோய் என்று அந்த வம்சாவளி பிரகாரம் வருகிறது என்று. நாம் வம்சாவளி என்றால் இன்றைக்கு ஆண் இப்படி ஒரு இதுகள் இருக்கிறோம், வேற அந்நியத்திலிருந்து பொண்ணை எடுத்துறோம் சொந்தமல்லாத வழி. அப்ப அந்த பொண்ணை எடுத்து நீங்க செயல்படும் போது இந்த உணர்வுடன் கலந்து இந்த உரையாடல்களில் அது அந்த குடும்பத்தில் பேசும் இந்த உரையாடல் இங்கே பரவும். அந்த உரையாடல் பரவும்போது கருவுறப்பும்போது இந்த உடலையும் சேர்த்து அந்த கருக்குள் இது கலந்து அந்த பரம்பரை நோய் என்ற நிலைகள் உருவாக்கும். ஒரு குடும்பத்தில் பார்த்து கொண்டால் அது உணவகத்தில் எந்த சொல்லையும் பெற்றாரோ அடுத்து வரும் இதே நிலையில் தான் மாறுகின்றது. இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து நாம் விடுபடுவதற்கு நாம் இத்தகைய துருவ தியானம் நம்மளுக்கு முக்கியம். இந்த துருவ தியானம் முடிஞ்ச உடனே உங்களுக்கு ஒரு பழக்கத்துக்கு தான் இது கொண்டு வர்றோம். காலையில் ஒரு 5 நிமிஷம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நான் பெற வேண்டும், என்னோட முழுது போகணும், என் ஜீவாத்மா பெறணும், ஒரு 5 நிமிஷம் ஆத்மா சுத்தம் செய்துக்கணும். செய்துவிட்டு என் குடும்பத்தில் அறியாது சேர்ந்து தீய வினைகள் சாப வினைகள் நீங்க வேண்டும், குடும்பத்தில் அனைவரும் நலம் பெற வேண்டும், என் தொழில்கள் வளம் பெற வேண்டும், குடும்பத்தில் அதாவது தொழில் செய்கிற இடங்களில் என் வாடிக்கையாளர் நலம் பெற வேண்டும். இப்படி எல்லாத்தையும் நம்ம எண்ணி நலம் பெற செய்தல் வேண்டும். ஆகவே இதை போன்று நாம காலை துருவ தியானத்தில் எடுத்தால் நம்ம ஆன்மாவை சுத்தப்படுத்துகிறோம். அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நமக்குள்ள அதிகமாக பெருக்கிறோம். இதே உணர்வு நம்ம எடுத்தும்போது காலையில் இதே மாதிரி செய்து நான் வந்தோம்னா தொழிலுக்கு போகும்போது இதே போல செய்து ஆத்மசுதி செய்து என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் தொழில் நல்லா இருக்கணும், என் வாடிக்கையாளர் நலமாக இருக்கணும், நான் பார்ப்பதும் நலம் பெறணும், என் சொல்லும் செயலும் புனிதம் பெறணும், என் செயலை பார்ப்பதும் நலம் பெறணும், என் சொல்லை கேட்பவர் புனிதம் பெறணும் அப்படின்னு நீங்கள் எண்ணி இந்த உணர்வு எடுத்துக்கணும்னா நீங்கள் எதை எண்ணீங்களோ ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு உடலாக மாற்றிட்டு இந்த உணர்வின் தன்மை ஆன்மாவை மாற்றும் போதும் இந்த மாதிரி காலையில் தொழிலுக்கு செல்லும்போது போனீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப தொழிலுக்கு செல்லும்போது ரோட்டில் போகிறோம், எத்தனவா விதமான உணர்வுகளை நாம் கேட்கிறோம், பார்க்குறோம். அப்போ அந்த உணர்வு தொழிலுக்கு போகும்போது சங்கடமோ வெறுப்பான நிலைகளை பார்த்துட்டு போனால் இதே உணர்வு தொழிலுக்குள்ளே போனோடனே அந்த வெறுப்பான செயலும் சீராக தொழில் செய்ய முடியாது. இப்போ வெறுப்பாடு நாம் ஒருத்தன் வெறுப்பான செயலைப்படுத்துகிறான், நாம் உள்ளுக்கு போனோடனே நாம் ஒரு எந்திரத்தை தொழில் எனும் புரியாதபடி அந்த வெறுப்பு உணர்ச்சியுடன் சரியாக வேலை செய்ய முடியாது. இதையெல்லாம் நாம் ரோட்டில் நடந்து செல்லும்போது இப்படி குற்றங்களை உருவாக்குது. நாம் அல்ல, நாம் நுகர்ந்த அந்த ஆன்மாக்கள் நம்மை அறியாமல் அந்த உணர்ச்சியில் நம்மை அந்த குறையான உணர்வுக்கு செயல்படுத்தும்படி வச்சிருக்கு. அந்த உணர்வுக்கு அப்பதான் நம்ம செயல்படுகிறோம். அதனால நாம என்ன செய்யணும், தொழிலை போய் அமரும்போது ஒரு 5 நிமிஷம் அந்த திரு நட்சத்திரத்தையும் பேரருளும் பேரொழியும் நான் பெறணும், என்னோட முழுக்கணும், என் செயல் அனைத்தும் நல்லா இருக்கணும், இங்கே தொழில் செய்கிறவங்களும் அந்த நல்ல நிலை அடையணும், இங்கே உற்பத்தி ஆகும் பொருள்கள்லாம் பயன்படுத்துகிற நல்லாகணும், இங்கே உற்பத்தி ஆகும் பொருள் நல்ல நிலையில் உற்பத்தி ஆகணும். அப்படி இந்த உணர்வை நீங்கள் ஏற்றுக்கிட்டோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த தரமான நிலைகள் செயல்படும். ஒரு மனிதன் நல்ல முறையில் வேலை செய்வானுங்க, வீட்லேயோ அல்லது ரோட்லேயோ வரப்போ இந்த மாதிரி தவறு நினச்சாங்கன்னா அன்னைக்கு வந்தாங்கன்னா அந்த சரியான வேலையை செய்ய முடியாது, குற்றமாக போயிடும். நல்லா வேலை செய்துக்கிட்டோம்னு திடீர்னு ஒரு குற்றமாகி போச்சுன்னா அவன் மனசு தாங்க, இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு அந்த நல்லவனுடைய உணர்வு மாறி அன்னைக்கு எந்த தொழில் செய்தாலும் இதாகும். ஆனால் அந்த நல்லவனுக்கு ஒரு நிமிஷம் அந்த தப்பு பண்ணியாச்சுன்னா அடுத்து சரியாக பேச்சு வராது, அது செயலும் சரியா இருக்காது. அப்போ மேலதிகாரி எதை பண்ண சரியான பதில், இந்த நல்ல தொழில் செய்துக்கிட்டு அவன் குற்றவாளி ஆயிடுறான். ஆக நல்ல மாதிரில இருந்தால் நீங்கள் பாரு இந்த மாதிரி திடீர்னு நம்மளை எதிர்க்கிறான் பாரு அப்படின்னு எல்லாம் வந்துடும். எது செய்தது? அந்த சந்தர்ப்பம் நுகர்ந்த உணர்வு அதை செய்து அதே நுகரும் தன்மை வருது. நாம் சொல்லும் போது ஓம் நமச்சிவாய கேட்கிற உணர்வுல ஏதாகுது. இதே போல நம்முடைய வெறுப்பின் தன்மை இங்கே பதிவாகி நம்மை வெறுப்பானவனாக மாற்றிவிடும். அதனால இதை போன்ற நிலையிலிருந்தெல்லாம் நாம் மீள்றதுக்கு தொழிலை போய் அமர்ந்த ஒன்று இதே மாதிரி செய்யும். இதுதான் தியானம், வாழ்க்கையை தியானமாக்கணும். தீமை உள்ளுக்கு போகாம நான் தியானத்தில் உட்கார்ந்து அடுத்ததெல்லாம் பார்த்த உடனே அப்புறம் மீண்டும் அது அதிகமாகும். நம்முடைய தியானத்துக்கு பலன் இல்லை. அப்போதைக்கு நல்லா இருக்கும். இந்த உடல்ல அணுக்கள் பெருகி விட்டால் நம்மையவே மாற்றிவிடும். அதனால இது ஒவ்வொரு நிமிடமும் அந்த வாழ்க்கையில நம்ம தியானமாக்கி பழகணும், தெளிவா வரணும். அடுத்தாப்படி என்ன செய்யணும்? இந்த வீட்டுக்கு வரும்போது நம்ம ரோட்ல பயணம் செய்யும் போது இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு போகணுங்கிற போல இதே மாதிரி ஆத்மசுத்தி என் பார்வை என் செயல் எல்லாம் புனிதமாகணும்னு நினச்சி தான் வரணும். ஒரு பஸ்ஸை ஓட்டுறோம், சைக்கிளை ஓட்டுறோம், என் சொல்லும் செயலும் புனிதம் பெற வேண்டும் என்று போது நாம் செயலாக்கிட்டு இருக்கோம். நம்ம சொல்லும் இதாகுது, என் செயல் எல்லாமே நம்ம செயல் இருக்கும்போது அந்த ஒரு புனிதத்தன்மை வரும். இந்த மாதிரி என்னன்னா இந்த அணங்கள் வரும். அப்போ நம்ம தெரியாம ரோட்டில் வர போகும்போது ஒரு சிந்தனை வரும், தவறு வருது நம்ம ஒதுங்கி போய் சொல்லும். நம்முடைய உணர்வு இது அந்த உணர்வு அதிகமாகிட்டா பின்னாடி எவனாவது ஒருத்தன் வர்றான் கூட அந்த ரிமோட் பண்ணும். நம்முடைய உணர்வு அங்கே நுகர நேரம் தன்னாலே விலகி விட்டான். இதில் பார்க்கலாம், சில நேரத்துக்கு இந்த ஆக்சிடென்ட்டுகளில் கார்கள் ஆக்சிடென்ட் ஆக முடியும், எல்லாரும் நொறுங்கி போவாங்க. கை குழந்தை அது ஒன்றுமே வித்தியாசம் இருக்காது, அது பயப்படுறதும் இல்லை. ஆக்சிடென்ட் ஆனால் பயப்படுதா? அடிப்பட்ட ஒரு படம் தான் பயப்படும். அடிப்பட போகும்போது நாம் பயப்படுறோம். ஆனால் அந்த குழந்தையோட உணர்வு ரிமோட் பண்ணி அதுலேருந்து எந்த விதமான ஆபத்து இல்லாமல் தப்பிச்சுக்கிட்டு பார்க்கலாம். நிறைய ஆக்சிடென்ட் அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த குழந்தை உள்ளங்கள் அது வித்தியாசம் இல்லாமல் இருக்குது. அந்த உணர்வு அதை பாதுகாக்குது. நம்ம ட்ரெயினில் கூட ஒரு பெட்டியில் எல்லாம் நொறுங்கி போனாங்க. அதில் இருக்க அத்தனை பேர் இறந்து போனாங்க. ஆனால் ஒரு குழந்தை மட்டும் அதை அடித்து பழகி ஒரு பலகை மேலே மிதந்துக்கிட்டு இருக்கு.
நொறுங்கிய குழந்தைக்கு எந்த விதமான பின்னம் இல்லாமல் இருக்கு. ஒரு சமயம் நான் திண்டுக்கல்ல போயிட்டு இருக்கும்போது கூட, திண்டுக்கல்லேருந்து பழனிக்கு வந்துகிட்டு இருக்கிறேன். இதை ட்ரெயினுக்காக அப்படி காத்துக்கிட்டு இருக்கும்போது நினச்சி ஒரு குழந்தையோட ஒரு தாய் தூக்கிட்டு வந்து திடீர்னு குறுக்க பாய்ந்து அந்த தாய் சுக்குநூறாகி போச்சு. இந்த குழந்தை அவனுக்கு சந்தர்ப்பம் இந்த தண்டவாளத்து மத்தியில் கை குழந்தைங்க தண்டவாளத்து மத்தியில் எப்படி இருக்கு, எந்த விதமான இல்லை. ஆனால் தாய்ப்பட்ட அடி கூட அந்த கல் தண்டவாளத்தில் போட அந்த கல் கூட அடிபடல. இந்த தாயுடைய உடல்ல இந்த கையில் அனுப்பிச்சுட்டு இருந்தால அதோட அந்த இது வந்து அடிபட்டு தலை இந்த கை மேல இருக்குது, அப்படியே படுத்து கண்ணில் பார்த்தோம். இது ஒரு சமயம் சொல்றார் குருநாதர், அந்த குழந்தையுடைய உணர்வுகள் இது மேல எச்சம் இல்லை, ஆனா அந்த சந்தர்ப்பம் எப்படி எடுத்துக்கொண்டது. அதே குழந்தை திடீர்னு ஆண் பயந்திருந்தால் அதுவும் எகிரியதுதான். ஆனா எதிர்பார்க்காம தாக்கும்போது அதனுடைய உணர்வு அது பாதுகாக்கப்படும். குழந்தையின் தெய்வம் ஒன்றும் அது பரிசுத்தமான குணமா இருக்குது, அதுக்கு அந்த விபத்துகள் வர வரல. இதுக்கெல்லாம் நம்ம வாழ்க்கையில வெளியில தொழிலுக்கு போகும்போது சரி வரும்போது சரி இந்த மாதிரி ஒரு பழக்கத்தை வந்தாக்க நம்மளை அறியாமலே பேச வச்சிடும். இப்ப நம்ம ஏதாவது ஒருத்தர் கடன் வாங்க போறோம்னு சொன்னா எங்க கொடுக்க போறான்னு நினைச்சிட்டு போவோம். அங்கேருந்து வந்தவொடனே என் தலைவலி மேல் வலின்னு இப்ப கேட்குறோம். இப்ப நான் மலேசியாவுக்கு போயிருக்கும்போது அவங்க என்ன செய்யறாங்க, உங்க ஆசீர்வாதம் வேணும், என்ன நல்ல வழி வர வேணும், இப்படிதான் கேட்குறாங்க. உங்க ஆசீர்வாதம் வேணும், என் செயல் நல்லா இருக்கணும், உங்க நிறைவான ஆசீர்வாதம் வேணும்னு தான் கேட்குறேன். இங்க வந்து பாருங்க, ஒரு கஷ்டத்தை சொன்னாலும் பிரேக்கே இருக்காங்க. அது அப்படி என் பிள்ளை அப்படி இருக்கிறான், இவன் இப்படி இருக்கிறான், அந்த மாதிரி இருக்கிறான், பக்கத்து வீட்டுக்காரன் இருக்கிறான், எதை எடுத்தான் தொழிலே அவைத்தில் இதவே தான் பெருகிட்டு நான் இதைத்தான் நான் கேட்கணும் இல்லைங்களா? உங்க கஷ்டத்தெல்லாம் 1000 பேர் வந்து நான் கேட்டா அப்புறம் ஒருத்தர் சொல்ற கஷ்டத்துக்கே எத்தனை பேர் போகுது. இத்தனைக்கு நான் என்ன செய்வேன், உங்க இதை நான் கேட்டு இது சுத்தப்படுத்துறதுக்கு எனக்கு நேரம் பத்த மாட்டேங்குது. இது சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்க வேண்டியது. அதனால சில நேரங்களில் சிலர் எங்கேருந்து புலம்புவாங்க. அப்போ நாம் என்ன செய்வோம், அந்த புலம்பலும் எனக்குள்ளே கேட்கும். இப்போ சிநேகிதர்களுக்கு நாம் என்ன செய்கிறோம், நண்பர்களுக்கு நன்மை செய்தான்னா விற்கலாது, தீமை செய்தான்னா புற ஓடுது, வேதனையோடு இருந்து இப்படி ஆகிப்போச்சேன்னு தாய் தந்தையோ நண்பரோ வேதனை நினைச்சாலும் கூட உடனே வேலை செய்யும். இப்போ நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகுற உணர்வுகள் என்ன செய்யுது, நாமளும் இது படுறோம், நம்ம பழகுறவங்களுக்கு அதை கொடுக்குறோம், நம்ம தாய் தகப்பனுக்கு அதை தான் கொடுக்க முடியும். எல்லாரும் அதே நிலையில் வரும்போது என்ன செய்யுது, நாம் சிந்திக்கும் தன்மையை இழந்துரும்.
தேடி செல்வங்கள் எவ்வளவு இருப்பணும், நிம்மதி எதா இருக்குதோ. செல்வங்கள் நிறைய பேர் வச்சிருக்கிறாங்க, அவங்க வீட்டில் நிம்மதி இருக்குதானே இல்லை. இவன் குடும்பத்தானம் பண்றாங்க, அதை அப்படி இருக்கிறான், இவங்க இப்படி செய்கிறாங்க, இதைத்தான் புலம்பலா இருக்கும். நாம இது ஒவ்வொரு நிமிஷமும் சுத்த ஆத்ம சுத்தி செய்து கொண்டோம்னா இதை போன்ற நிலையெல்லாம் வந்து நாம் விடுபட முடியும். அதெல்லாம் அந்த ஆத்மசுத்தி புஸ்தகத்தை வெளியிட்டது நம்ம அடிக்கடி அந்த நிலைப்படுத்தி அதெல்லாம் புஸ்தகங்களை படித்து பழகணும். ஒவ்வொரு நிமிஷமும் நம்முடைய எண்ணம் தான் நம்மளை காக்கும். நாம் எந்த உணர்வை அதிகமாக சேர்க்கிறோமோ அதை நம்மை காக்கின்றது. இந்த மாதிரி ஒரு பழக்கத்துக்கு வரணும். அதனால் வீட்டுக்கு வந்த உடனே என்ன செய்யணும்? இப்போ நம்ம செய்யறோம், அவங்க அந்த கஷ்டம் சவா இந்த மூச்சு விடுறோம், சொல்றதான் வர்றோம். அப்போ வீட்டுக்கு வந்த உடனே செய்யணும், ஈஸ்வரா அந்த மகர்ஷி சக்தி நம்ம குடும்பத்தில் படரணும், நம்ம குழந்தைகள்லாம் ஞான குழந்தை ஆகணும், நம்ம குடும்பத்தில் எல்லோரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தை. இந்த உணர்வை எடுத்தோம்னா அது கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். நீ சங்கடமா வந்திருக்கும் போது குழந்தை கீழ்ச்சினதே வீட்டுக்கு வந்தால் இந்த தொல்லை தான். எது நீ தொழில் செய்துட்டு ரோட்டில் வரும்போது சங்கடம் வந்தாச்சுன்னா நீங்கள் கீழ்ச்சின்னு பாருங்க, வீட்டுக்கு போனாலும் எப்படி தான், தொழில் செய்தாலும் எப்படி தான், ரோட்டில் வந்தாலும் எப்படி தான்ட்டு நம்மளை அறியாமலே இருப்பா இந்த புலம்பல் ஆரம்பிக்கும். அதனால இந்த உணர்வை அப்பவே நம்ம மாற்றி பழகணும். இதை மாற்றி பழகணும்னா நம்மளுக்கு அப்பப்போ ஆன்மா சுத்தப்பட்டுக்கிறது. நீ சங்கடமா போயிட்டு குழந்தை மேல நம்ம பிரியமா இருக்கிறோம்னு வச்சுங்க, இந்த உணர்வுக்கு தக்க பாருங்க, முதல்ல பிரியமா இருந்தாலும் நம்ம இதை பார்த்தோன்னா அந்த குழந்தை நம்மகிட்ட வராது. அல்ல நாம தூக்கி எட்டாய் பேர் வச்சோம்னா அழுகும். அல்ல சந்தோஷமா இருந்தாலும் தூக்கி வச்சோம்னா கொஞ்ச நிமிஷத்துல அந்த குழந்தை அழுக ஆரம்பிச்சு, கை குழந்தை. ஏன்னா இந்த உணர்வுகள் அது அறியாமலே ஒரு விதமான வேதனை தோன்றும். இதெல்லாம் நம்ம அறியாமலே நடக்கக்கூடிய நிலை. இதை நீங்கள் அறிந்து கொண்டால் அப்ப உண்மை இயக்கங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். எது நம்ம இயக்குது அதை நமக்குள் இயக்காது தடைப்படுத்தி பழகணும். இதுக்குதான் இந்த நிலைக்கு. நான் சாமியை கும்பிட்டேன், சாமியாரை பார்த்தேன், ஜோசியத்தை பார்த்தேன், நான் தியானம் இருந்தேன். வெறும் தியானத்துல பலன் இல்லை. ஒவ்வொரு நொடியும் வாழ்க்கையில் அந்த அருள் சக்தியை நமக்குள் தியானித்து சக்தியை பெற்று நமக்குள் தீமையை புகாத நிலையை தொடைத்து பழக வேண்டும். இல்லைன்னா நம்ம அதில் பலன் இல்லை. நான் தியானமே இருந்துக்கிறேன், என் கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கு, இதை தான் வளர்த்துக்கிடுவாங்க. திருப்பி தியானம் இருக்கிறேன், என் கஷ்டம் என்னை விட்டு போன்னு மறுபடியும் அதை அதிகமாக வளர்த்துக்கிற மாதிரி இதை கலக்கிறது. இல்லை மாவு போய் செஞ்சு நல்லா இருக்கும் ருசியாக இருக்க போகும்போது கொஞ்சோண்டு காரங்க கையில் இருக்கிற காரத்தையும் சேர்த்து அதில் போட்டு விட்டோம்னா என்ன ஆகும்? இந்த காரமாக தான் இருக்கும். நாம சுத்தம் அடிக்கடி இந்த ஆன்மாவை தூய்மைப்படுத்தி கொண்டே இருக்கோம். வீட்டில் தூசி உண்டா துடைக்காமல் இருக்கிறோமா, கையில் அழுக்கு வந்தால் கையை கழுவாமல் சாப்பிட்றோமா? இதே போல் அந்த ஆன்மா இது சுவாசித்து தான் உணர்வு எடுக்கும். இந்த ஆன்மா கொஞ்சம் சுத்தம் பண்ணால் கொஞ்சம் எண்ணெய் வலுவு நல்லா இருக்கும். இது ஒரு பழக்கத்துக்கு வரும். வந்துருச்சுன்னா உங்களை காப்பாற்ற முடியும். உங்கள் எண்ணம் தான் உங்களை காப்பாற்றும். அதனால் நாம் ஒவ்வொரு நிமிஷத்துலையும் ராமேஸ்வரத்தில் என்ன செய்கிறாங்க, நேரம் ஆகி போச்சு அப்படின்னு மணலை கூப்பிட்டு ராமன் என்ன செய்கிறான், சிவலிங்கத்தை கும்பிட்றாங்க. அதனால தான் தனுசு கோடிக்கரைன்னு கடைசியில் இங்கே இருக்கிறோம். அந்த உணர்வின் தன்மை நாம் கடைசியில் அதை எடுக்க போகும்போது இந்த உணர்வுகள் நம்ம அங்கே போய் சேரும். எப்போ நாம் இந்த பழக்கம் வந்தாலும் உடலில் நோய் போகும்போது சீக்கிரம் அந்த உணர்வுகளை நாம் பெறணும். அந்த அருள்வழி பெற வேண்டும், அருள்வழி பெறணும், துருவ நட்சத்திரத்தையும் பெறணும், எல்லாருக்கும் இந்த அருள் சக்தி கிடைக்கணுங்கிற போது எல்லாம் இந்த நினைக்கிறோம். இந்த மனிதனுடைய நிலையை இழுக்காத அப்படிங்கிற போது தனுசு கோடி கோடி கரையில் இருக்கிறோம். எது அழகாக வர்ணிச்சிருக்காங்க ராமாயணத்தில். எது கோடிக்கரை, தனுசு கோடி எல்லாத்தையும் என்ன செய்யணும், துருவ நட்சத்திரத்தின் இதெல்லாம் எடுத்து இந்த எண்ணம் தான் நான் சொல்றது. தனுசுங்கிறது என்கிட்ட சொல்லக்கூடிய உங்கள்கிட்ட இருக்கும். இதான் தனுர்வேதம்னு சொல்லுவாங்க. சில மந்திரங்களை சொல்லி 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 அந்த மந்திரத்தை நிச்சயம் அதனோட நேரத்தில் திருப்பி அதை எடுத்துக்கிறது. அதை வச்சு தான் வாக்குகளை சொல்றது, இதுகளை சொல்றது, மந்திரங்கள் சொல்றது, ஏவல் பண்ணுறது, புள்ளி சூனி வைக்கிறது. அதனால தான் மகாபாரதத்தில் என்ன செய்கிறாங்க, அந்த தனுர்வேதம். அது தனுர்வேதம் யார் சொல்றது, குரு யாருன்னு எல்லாம் உங்களுக்கு படித்தவங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அப்போ தனுர்வேதத்தை கற்றுக்கிட்டோம்னா நாம் சொல்கிறது வாக்குனால. இப்போ நம்ம கெட்டது சொல்கிறோம் அப்படிங்கிற போது சிவதனுசு. நம்ம உடலில் கெட்டது நோய் வருது, நோய் வந்து நம்ம உடலில் நோயாக இருக்குங்க, இப்படி இருக்கு, என்னால் தாக்க முடியும்னா இது சிவதனுசு. நீங்கள் கேட்டீங்கன்னா என்ன செய்யும், உங்களை தாக்கும். அப்போ அதே சமயத்தில் விஷ்ணு தனுசு, நம்ம உயிர் விஷ்ணு, அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளும் இங்கே பெறணும்னு சொல்கிறோம். இந்த உணர்வு கொண்டு அந்த தனுசு உள்ளுக்கு பார்த்தோம்னு என்ன செய்யுது, சிவ தனுசு விஷ்ணு தனுசு வைத்தது. ஆகவே அப்பப்போ நாம் விஷ்ணுவினால் தான் வருது இந்த உணர்வின் தன்மை உடலாகுது. ஆனால் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு நாம் பெற வேண்டும் என்று எண்ணும்போது இந்த விஷ்ணு தனுசு கொண்டு தான் நம்மகிட்ட அந்த தீமை இது அடக்கி பழகணும். இப்படி பல கோடி வர போகும்போது இப்போ மனித நிலையில பிரச்சனை கோடிக்கரை கடைசியில் என்ன செய்ய ராமன் ராமேஸ்வரத்தில் நீ பாருங்க, ராமநாத ராமேஸ்வரத்தில் சொல்றாங்க, எல்லா ஸ்தலங்களும் போனோம்னா கடைசியில இருந்து ராமேஸ்வரத்தில் தான் அந்த பாவத்தெல்லாம் மோட்சத்தை போகிறதுக்கு வட இந்தியாவிலேருந்து நிறைய பேர் வர்றாங்கல்ல. இப்படி ஒவ்வொரு பக்கமும் இந்த மத இணக்கங்களை உண்டாக்குறதுக்கும் ஆனால் அந்த அரசியல் வாழ்க்கையை தான் பயன்படுத்திட்டாங்க தவிர அருள் ஞான வாழ்க்கைக்கு இதை பயன்படுத்தவே இல்லை.
அரசுகள் தான் சுகமாக இருக்க மக்களுடைய திசைகள் திசை திருப்பம் உண்மை நிலையை புரிய விடாய் செய்தான். அதனால நமது கடைசி நிலை தனுசு கோடி கடைசியில் என்ன செய்யணும், நம்ம எல்லாம் குவித்து அந்த உணர்வு நமக்கு பெற்று அங்கே போகணும். இப்போ நம்ம கோடிக்கரையில் நிற்கிறோம், தனுஷு அது எல்லாத்தையும் குவிச்சு நம்ம உள்ள சேர்த்து இனி அந்த துருவ நட்சத்திர உணர்வு பெற்றோம்னு நம்ம அங்கே போய் சேர்றோம். அதனால் இது அடிக்கடி உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இதை நாம் இந்த உடலுக்கு பின்ன எங்கே போகணும், இந்த உயிரே ஒளியாக மாறணும். அந்த உணர்வு இந்த ஆறாவது கார்த்திகேயா இருளை நீக்கணும், பொருளை காணணும், அருளொளி பெறணும், என்றும் நிலையாக இருக்கணும். அதை நாம் பெற முயற்சிப்போம். ஓம் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. அகஸ்தியமா மகர்ஷிகளின் அருள்சக்தியும் துருவ மகர்ஷிகளின் அருள்சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளும் பேரொளியும் தியானம் இருக்கும் அனைவரது உடல்களிலும் படர்ந்து அவர்களது இரத்த நாணங்களில் கலந்து அவர்களது உடல்களில் உள்ள ஜீவான்மா ஜீவணுக்கள் அனைத்தும் பெற்று அவர்களது வாழ்க்கையில் அறியாது சேர்ந்த தீய வினைகளால் விளைந்த சாப வினைகளால் விளைந்த பாவ வினைகளால் விளைந்த பூர்வ ஜென்ம வினைகளால் விளைந்த கேன்சர், டிபி, இரத்த கொதிப்பு, சர்க்கரை சத்து, ஆஸ்மா, வாத நோய், கீழ்வாதம், மூட்டுவாதம், சரவாங்கி நோய் போன்ற சர்வ ரோகங்களும் சர்வ நோய்களும் நீக்கிடும் அருள்சக்தி பெற்று சர்வ ரோகங்களும் சர்வ நோய்களும் நீங்கி உடல்நலம் பெற்று மனபலம் பெற்று மனவளம் பெற்று அருஞானம் பெற்று அருள் வாழ்க்கை வாழ்ந்து பொருளறிந்து செயல்படும் திறன் பெற்று தெளிந்த மனதுடன் மகிழ்ந்திடும் உணர்வுடன் வாழ்ந்து அவர்களது வாழ்க்கையில் தொழில் வளம் பெருகி செல்வம் பெருகி அருஞானம் பெருகி அருள் வாழ்க்கை வாழ்ந்து தெளிந்த மனதுடன் மகிழ்ந்திடும் உணர்வுடன் விவசாயம் பெருகி செல்வ செழிப்புடன் வாழ்ந்து வளர்ந்திட அருள்வாய் ஈஸ்வரா. இப்போ இதெல்லாம் நாம் எதுக்கு செய்கிறோம்னா, இப்போ நாம் தியானம் இருந்தோம், எல்லோரோடையும் நாம் நல்ல பழக்கத்தில் இருக்கிறோம், அவங்க கஷ்டம் நஷ்டமெல்லாம் கேட்டுருக்குறோம். இப்போ நான் நீங்கள் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் நான் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க. அப்போ நமக்குள் இருக்கக்கூடிய இந்த உணர்வுகளை என்ன செய்து இது மாற்றிக்குது. நமக்குள் அறியாத சேர்ந்த பகமையை நீங்குது. உங்கள் உடல் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், உங்கள் விவசாயம் நல்லா இருக்கணும்னு நான் சொல்கிறேன், நீங்கள் என்னை சொல்கிறீங்க. ஆனால் இந்த மாதிரி பழக்கங்கள் வந்துருச்சுன்னா நமக்கும் தீமைகின்ற உணர்வுகள் அது வளராது, தடுக்கிறோம். இப்படித்தான் நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷத்திலும் பிறருடைய துன்பங்கள் செய்கிறான்னா அவன் அறியாது நீங்கணும், பொருளறிந்து செயல்படும் சக்தி பெறணும் அப்படின்னு நினச்சிட்டோம்னா அவனுடைய குற்றத்தை நமக்குள் வளர்க்கிறதில்ல. அவன் செய்த தப்பை நமக்குள் வளர்த்து நமக்குள்ளிருந்தே அவன் சம்பாதிக்கிறான் பாருங்க, கெட்ட செய்கிறான் பாருங்க, அந்த உணர்வெல்லாம் நுகர்ந்து நமக்குள்ள அவன் நினைச்சதை நம்ம உடல்ல இந்த அணுக்கள் பெருக்கி நம்ம நாளை வழி நடத்தும். நம்ம கெட்டு போகணும்னு நினைப்போம், அது என்னம்னா நம்மளை கெட்டு போயிடுவோம். நாம் நினைக்கிறோம் இவன் இப்படி சொல்றானே இப்படி சொல்றானேன்னு நினைக்கிறோம். அப்போ நம்ம தடுக்கிறதுக்கு வழி இருக்குதா? பையனை பற்றி பிரியமா இருக்கணும், இப்படி பண்றானே அவன் எப்போ பார்த்தாலும் சொல்றது இப்படி தான் இருக்குன்னு அவன் குறும்புத்தனம் செய்யற நமக்குள்ள விளைச்சி ஓம் நம சிவாய அவனை குறும்புக்காரனவே ஆக்கிறோம். இந்த மாதிரி நிலைகள்லேருந்து நாம் மாறுபடணும். அப்பப்போ நம்ம இந்த ஆத்மாவை சுத்தப்படுத்திக்கணும். இதே போல கால திருவதியானத்தில் எல்லாரும் நம்ம அதை சொல்ல போகும்போது இந்த பழக்கம் வந்தாச்சுன்னா நம்மளை அறியாமலேயே நம்ம அவனுக்கு நல்ல புத்தி வரணும், நல்லவனாக வரணும் இந்த சொல் வரும். இதைத்தான் நம்ம தியானத்தில் இது பெருக்கி நாம் பழகணும். அதுக்கு தான் நம்ம இதை செய்கிறோம். கோயில்களுக்கு போனாலும் இதே மாதிரி சொல்லுங்க, அந்த தெய்வ குணத்தை பெறணும், மலரை போல மனம் வரணும், மகிழ்ந்து வாழும் சக்தி பெறணும், பயிரிட்ட பழைய சொல் ஜொலிக்கணும், செயல் ஜொலிக்கணும். இந்த கோயிலுக்கு வர்றவங்கெல்லாம் அந்த இது நல்லா இருக்கும். எதுக்கு அப்போ நான் அதை சொல்கிறேன், நீங்களே சொல்கிறப்ப கோயிலில் போனால் இந்த கயிறு வருமோ? நம்மளை தெளிவாக்குறதுக்கு உருவம் அமைத்து அருவநிலை எண்ணி நாம் உடலான உணர்வை நாம் உடலாக மாற்றும்படி சொல்கிறாங்க, நல்ல உணர்வை வளர்க்கும்படி சொல்கிறாங்க. அதை நாம் எடுக்கலையே. ஏன் ஆசையும் கசத்தையும் சொல்லி போட்டு யாருக்கும் 5 ரூபா லஞ்சத்தை கொடுத்து போட்டு இன்னும் கொஞ்சம் எனக்கு போல அர்ஜுன செய்தானே இன்னும் 2 கூட 2 ரூபாய் சேர்த்து திருநெல்வேலியில் டாக்டர் இருப்பார், கண் டாக்டர் கொடுத்தார். எல்லா கோயிலுக்கும் போவார். போன உடனே எல்லாம் சாமியை கும்பிட்டு போட்டு வந்த உடனே அவருக்கு ஒரு 5 ரூபா கொடுத்துருவார். கொடுத்தாச்சுன்னா சாமி கொடுத்த மாதிரியா.
அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். நான் அடிக்கடி அது திருநெல்வேலி போகும்போதெல்லாம் பேசுவேன், என்னால் அது மாற்றிக்கிடவே முடியலைங்களே அப்படிம்பாரு. எல்லாருக்கும் நல்ல நிலம் நீ கொடுக்குறத பற்றி ஒன்றும் தெரியல, லஞ்சம் கொடுத்து காசு வாங்கிட்டு போய் நீங்கள் இப்படி என்ன தான் நல்லா இருக்கணும். இப்போ கஷ்டத்தை சொல்கிறீங்க, நஷ்டம் வந்துருச்சுன்னு ஒரு சமயம் கண்ணாஸ்பத்திரி பெருசாக போட்டோன்னு இப்படியெல்லாம் வந்துருச்சு அப்படின்ட்டு அடுத்து நல்லது பெறக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்புறம் நீங்கள் இந்த மாதிரி மாற்றிக்கிட்டீங்கன்னா நல்லா இப்போ மாற்றி எக்ஸ்ரே அது இதெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறார். இதெல்லாம் அங்கே அந்த ஆசைன்ற உணர்வு எங்கேயோ நம்ம அழைச்சிட்டு போகிறோம். இதை போன்ற நிலையெல்லாம் இருந்து நாம் விடுபடணும். ஏன்னா நம்மளுக்கு இந்த உடல் சொந்தமில்லை, இதில் தேடி செல்வம் நம்மளுக்கு சொந்தமாக்க போகிறது. கோடி பணம் வச்சுருப்பாங்க, அவனால எல்லாருக்கும் அந்த வேதனைப்பட்டு வேதனைப்பட்டு கடைசியில் வந்து அதை பார்க்கவும் முடியுது. எப்படா அந்த உயிரை விட்டு போவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கு. எது வளருதோ வேதனை என்ற உணர்வானவர் படும் இந்த உடலை நிற்காது. உடலை விட்டு போன உடனே என்ன செய்யுது, இந்த விஷம் என்ற உணர்வு தான் நோயாக மாறும். அப்போ அந்த பாம்பின் ஈர்ப்புக்கு போய் சேர்ந்த உடனே இந்த பாம்பு என்ன செய்யும், தன் உடலில் இருக்கிற விஷயத்தை பாய்ச்சி பாய்ச்சி என்ன செய்யும், அது சந்தோஷமா உடல் வளரும். நம்ம அடிக்கடி கோபத்தை பட்டு ஒருத்தர் உதைச்சே பழகுறோம்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம அடுத்தாப்படி என்ன செய்யும், புலி என்ன செய்யுது, அடுத்ததை வேகமாக போய் தாக்கி அதில் சந்தோஷப்படும். இந்த மாதிரி உணர்வுகள் எல்லாம் இருந்து நாம மாறி பழகணும். மனிதனான நாம் கோடிக்கரையில் இருக்கிறோம், அது என்ன செய்யும், அந்த இதை எடுக்கணும். அதனால்தான் உடலில் இருக்கக்கூடிய சிவதனுசும் நாம் உயிரால் அந்த துருவ நட்சத்திர உணர்வுக்கு விஷ்ணு தனுசு என்ற நிலையாது. இந்த உணர்வை பாய்ச்சி இருளை அகற்றி நாம் என்ன செய்யணும், நாம் அதான் கோடிக்கரையிலிருந்து எல்லாம் ஒன்றா சேர்க்கணும். ஒவ்வொரு நிமிஷமும் இந்த மாதிரி சொன்னோம்னா ராமேஸ்வரத்தில் ராமன் மணலை கோச்சி நேரம் ஆகி போச்சுன்னு இந்த சிவலிங்கத்தை பூஜிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. இந்த உடல் என்ன செய்யுது, கடைசி நிலையில் நீ எப்படி வளர்க்கணுங்கிற வகையில் தெளிவாக காட்டுறாங்க. நாம் அதை புரிஞ்சுக்கிறதே இல்லையே. அதனால நாம் பார்க்குறோம்ல உடலுக்கு பின்ன என்னன்ட்டு, எந்த ஆசையோடு இருக்கோம் இன்னொரு உடலுக்கு போய் அதெல்லாம் பேசு, எனக்கு அவன் அப்படி செய்யலை, இந்த இது செய்யலை, இந்த மாதிரி பண்ணுறேன்ட்டு. இப்போ எங்கள் கூட ஒரு அம்மா இருக்குது. அந்த அம்மா மேலே அவங்க அப்பா ரொம்ப பிரியம். அவங்க அப்பா ரொம்ப பிரியமாக இருந்த உடனே மருமக மேலே ரொம்ப வெறுப்பு. அந்த மருமக மேலே வெறுப்பாக இருந்த உடனே அதே தான் இந்த ஆவி தன்னுடைய குழந்தை மேலே வந்த உடனே இப்போ அவங்க வாழ்க்கையை என்ன ஆகுது அப்படின்னா கணவனை வெறுக்கிறதும் அவர் என்ன அது என்னென்ன ஆசை சொன்னாரோ அதெல்லாம் இந்த அம்மாவும் பேசிக்கிட்டு இருக்கு. இப்போ இங்கே தான் இருக்கிறாங்க தபோவனத்தில்.
காணணும்னு அவங்க அப்பா இது மேலே பிரியம், ஆனால் மரபு மேலே வெறுப்பு. அதனால் இதே உணர்வு இங்கே வந்தாச்சு, மருமகன் இங்கே வந்தது. வேற எங்கே பாருங்க, நம்ம சாமி அம்மா அவங்க அம்பா என் மேலே ரொம்ப வெறுப்பு. கடைசியில் அது காட்சியாக வந்து என் மாமனாருங்க அப்போ காட்சியை கொடுத்து குருநாதர் காட்டுறாரு, செத்து போனால் கூட அந்த உணர்வு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு நம்ம கடைசி குழந்தை மீராவுக்கு காட்சியாக கொடுத்து அதுக்கிட்ட என்ன சொல்லுது, உங்கள் அப்பா இந்த மாதிரி இருக்கிறான், என் பிள்ளைய தெருவில் விட்டுருவான் போல் இருக்கு அப்படின்னு சொல்லு. உங்கள் அப்பங்கிட்ட சொல்லுங்க, காட்சியாக கொடுத்தேன், அதுக்கிட்ட கேளுங்க என்ன சொல்றேன். அதெல்லாம் சாமியம்மா மேலே பிரியம், என் மேலே. அதனால இதெல்லாம் அந்த உணர்வுகள் என்ன செய்ததுங்கிற வகையில் நம்ம சின்ன குழந்தை மீராவுக்கு அப்போ சரியாக தெரியாதுங்க, ஒன்றும் விவரம் இல்லைங்க. அதுக்கு காட்சி கொடுத்துக்கிட்டு அவர் இதை சீக்கோடு இருந்ததில்லை, அவர் உடனே இறந்துட்டார்ல, என் பிள்ளை எப்படி ஆகிட்டானே அப்படின்னு சொல்லி போட்டு இந்த இதுகள்லாம் சில இதுகள்லாம் இது பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்படி இதெல்லாம் இந்த இயற்கை நான் உடலோடு இருந்த பின் உடலுக்கு பின் என்னங்கிற வகையில் இது அனுபவ ரீதியில் தெரிஞ்சு நீங்கள் பார்க்கலாம் சில குடும்பங்களில். அதனால் நம்மளுக்கு எது தேவை, இந்த உடலை வச்சு தான். செவர் இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும். இந்த உடலையும் பாதுகாக்கணும். பாதுகாக்கணும்னு எது வேணும், அந்த அருளியை கூப்பிட்டு பாதுகாக்கணும். அப்போ கோபத்தால் என்னை வராதபடி தடுத்து நிறுத்தவன் கோபத்தில் காட்டினானா அவன் நம்மளை அழிக்க, அவனை அழிக்க வேண்டும் என்று அவனை கொல்ல அழிக்கிறோம், நமக்குள்ள அந்த நல்ல குணங்களை கொல்லதான் முடியும். அதனால் இதை போன்ற நிலையிலெல்லாம் இருந்து நாம் விடுபடணும், அருஞானத்தை பெருக்கணும். அதனால தான் இப்போ நம்ம சொன்னது எதுக்கு, இதெல்லாம் நம்ம ஆன்மாவை சுத்தப்படுத்துறது தான். எல்லாரும் நோயிலிருந்து விடுபடணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நான் என்ன நினைக்கிறேன்.